பஜ்ஜி மாவுக்கும் கடல மாவுக்கும் என்ன வித்தியாசம்? பஜ்ஜி மாவுல பஜ்ஜி போடலாம், கடல மாவுல கடலை போட முடியுமா? கடுப்பானால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். வீடு கட்டுறவருக்கு பிடித்த பட்டாசு எது?
எங்க அம்மா சர்க்கரை டப்பால உப்புனு எழுதி வச்சாங்க ஏன்? எல்லாம் எறும்பை ஏமாற்ற தான்.
வடநாட்டவருக்கு பிடித்த காய் எது? டாக்டருக்கு பிடித்த பட்டாசு எது?
ஒரு ரூபாய் காயின். ஆனா பெண்ணா?
ஏன்னா அது பூ வச்சிருக்கு ல.
வெற்றிலை கூட போட முடியாத பாக்கு எது?
கிணத்துல கள்ள போட்டால் மூழ்கும். ஏன் தெரியுமா? அதுக்கு தான் நீச்சல் தெரியாதே.
குளித்த பிறகு எதுக்கு தலையை துவட்டுறோம்? குளிக்கும் போது துவட்ட முடியாதுல அதான். கடுப்பானால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த சீல குளிக்க முடியாதாம், அது எந்த சீ?